எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நீங்கள் பேசும் அனைத்தும் பொய்தான். நீங்கள் பேசும் அனைத்தும் பொய்தான் அப்படின்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை சாப்பிட்டாலும், எந்த உணவை சாப்பிட்டாலும் அந்த உணவை பார்த்தீங்கன்னா ஒரு சாலிடாக இருக்குது, இல்லை லிக்விட் ஃபுட்டும் இருக்குது. ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க அப்படின்னா பிரியாணியை சாப்பிடும்போது ஒரு சுவை கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த சுவையை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது ஒரு சுவை, அவ்வளோதான். அது புளிப்பாக இருந்துச்சு, காரமாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாமே இருக்கும். ஆனால் அதை வார்த்தைகளால் மாற்றவே முடியாது. அதே போல் தான் உண்மையை யாராலையும் பேசவே முடியாது. நம்ம பேசுகிறது எல்லாமே நம்முடைய அறிவால் உருவாக்கப்பட்ட வார்த்தைகள், அவ்வளோதான். உண்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னா உண்மையை உணரதான் முடியுமே தவிர உண்மையை பேசவே முடியாது. உண்மையை உள்ளபடி வார்த்தைகளாக மாற்றவே முடியாது. ஆனால் இங்கே ஆன்மீகத்தில் ஞானத்தை பற்றி பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க. புத்தகங்கள் எக்கச்சக்கமாக வெளியிடப்பட்டிருக்கு. எப்படி ஞானத்தை வார்த்தையாக மாற்ற முடியும்? எப்படி ஒரு உணவில் எல்லாத்துலேயும் ஒரு மறைவானது இருக்குது, நீங்கள் பார்க்குற எல்லாத்துலேயும் ஒரு மறைவானது இருக்குது. எப்படி ஒரு உணவு உணவோட சுவையை உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதோ, வார்த்தையாக மாற்ற முடியாதோ, எப்படி உங்கள் குழந்தைய கொஞ்சும் பொழுது ஒரு சுகம் கிடைக்குது, அந்த சுகத்தை உங்களால் வார்த்தையாக மாற்ற முடியாதோ, அதே போல தான் இந்த ஞானம், நீங்கள் யார் இல்லை நான் யார், இது எல்லாத்தையும் வார்த்தையாக மாற்ற முடியாது. இது ஒரு சுகம், இது ஒரு ஆனந்தம். அதை வார்த்தைகளாக மாற்றுறது அதோட தன்மையை மாற்றுறதுக்கு சமானம். புரியுதுங்களா? வார்த்தையாக மாற்ற முடியாது. இருப்பினும் பெரிய பெரிய மகான்கள் ஓரளவுக்கு அதை வார்த்தையாக மாற்றிருக்காங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்கள். அன்பாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க எல்லாரும். அன்புனா என்னது?
உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் உங்ககிட்ட இசைவாக இருக்காங்களோ நீங்கள் அவங்களுக்கு இசைவாக இருப்பீங்க. அது பேர் அன்பா? இசைவுனா இப்போ உங்கள் குழந்தை இருக்கான் அப்படின்னா, உங்கள் குழந்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா கேட்டான்னா இல்லை கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சாக்லேட், பிஸ்கெட்டு, அவங்க தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் வாங்கி கொடுத்தது அன்பால் கிடையாது, அந்த குழந்தை உங்களுக்கு கொஞ்ச நேரம் அடிமையாக இருந்ததுக்காக. அந்த குழந்தை எப்போ அதோட தன்மையில் இயங்க ஆரம்பிக்குதோ அது உங்களுக்கு எதிராக தான் இயங்கும். அப்போ நீங்கள் பொறுத்து கொள்ளணும், அப்போ நீங்கள் அதை சகிச்சு கொள்ளணும், அப்போ நீங்கள் அன்பாக இருக்கணும், அப்போ அந்த குழந்தைக்கு இசைவாக இருக்கணும். அது பேர் அன்பு. அன்பு என்பது வலியை தாங்குதல், எல்லாத்தையும் பொறுத்துக்கிறது. இப்போ உங்கள் குழந்தை உங்களுக்கு இசைவாக நடக்கலைன்னா நீங்கள் அவங்க அந்த குழந்தை மேலே வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்க, இல்லை சில சமயம் அடிக்கிறீங்க. அதே போல தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் இசைவாக இல்லாமல் உங்களோட எண்ணங்களை பயன்படுத்துகிறீங்கல்ல, நீங்கள் கற்றறிந்த அறிவை, அப்போயும் அது பொறுத்துக்குது. எவ்வளவோ காலத்தவணையில் நீங்கள் சரியாயிடுவீங்கன்னு முயற்சி பண்ணி பார்க்குது, நீங்கள் சரியாயிடுவீங்கன்னு. ஆனால் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு இசைவுத்தன்மை இல்லாமல் நீங்கள் கற்றறிந்த அறிவின் மூலம் உங்கள் வாழ்க்கையை நடத்துகிறீங்கல்ல, அது உங்களுக்கு துன்பமாக மாறுது. நம்ம எல்லாரும் என்ன நட நினச்சிட்ருக்கோன்னா, செயல்கள் தான் கர்மாவை கிரியேட் பண்ணுதுன்னு. அப்படி இல்லை, எண்ணங்களே கர்மாவை கிரியேட் பண்ணிடும். உங்களுக்கு ஒரு பயம் பயம் என்ன வருதுன்னா பய உண் பய உணர்ச்சியும் கூட சேர்ந்து வந்துடும். அந்த எண்ணம் ஒரு செயலை, ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிடும் உங்களுக்குள்ள. புரியுதுங்களா? நம்மளால் உண்மையெல்லாம் பேச முடியாது. உண்மை மௌனமானது, உண்மை தானாக வெளிப்படும், உண்மை ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர்கிட்ட மறைவாக மாறும். அதை பேசி யாராலையும் புரிய வைக்க முடியாது. ஆனால் ஞானத்தை பற்றி புத்தகங்களும் ஞானத்தை பற்றி பேசுகிறவங்களும் இங்கே பெருகிக்கிட்டே இருக்காங்களே தவிர யாரும் ஞானம்னா என்ன, அதுக்கான விளக்கம் என்னன்னா, ஞானம் என்பதை பேச முடியாது. அது ஒரு உண்மை, உங்கள் மையத்தில் இருக்கும் உண்மை. அதை மற்றவர்களுக்கு மற்றவங்க கிட்ட அது வெளிப்படுமே தவிர அதை யாராலையும் வார்த்தையாக மாற்ற முடியாது. நீங்களே புரிஞ்சுங்க, நீங்கள் பேசுவது அனைத்தும் பொய்யே. நீங்கள் பார்ப்பது கேட்பது எல்லாமே பொய் தான், எதுவும் உண்மை இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கும் மற்றொருவர் பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவர் அவர் என்ன கற்றுக்கொண்டாரோ அதை வைத்து புரிந்து கொள்வார், நீங்கள் எதை கற்றுக்கொண்டீர்களோ அதை வைத்து புரிந்து கொள்வீர்கள். புரியுதுங்களா? அதனால் இந்த மறைவானதை வார்த்தையாக மாற்ற முடியாது. நீங்கள் எத்தனை ஆன்மீக புத்தகங்களை படித்தாலும் படிச்சிருப்பீங்க, என்ன உங்களுக்கு பயன் கிடச்சிது? ஏன்னா நீங்கள் உங்கள் கற்றறிந்த அறிவை வைத்தே அதை அணுகுகிறீர்கள். அதை வச்சு அ அணுகுனீங்கன்னா உங்களால் எதையுமே புரிஞ்சிக்க முடியாது.
புரியுதுங்களா? தயவுசெய்து புரிஞ்சுங்க. புத்தகங்கள் எத்தனை எத்தனையோ இருக்குது ஞானத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும். புத்தகங்கள் வெளிவந்த பாட இருக்கு, வெளிவந்த பாடாக இருக்கே தவிர மனிதர்கள் ஞானம் அடைந்த பாடு காணவே காணோம். <laughs> இதுதான் வியப்பாக இருக்குது. நம்ம இந்த உலகத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். புரியுதுங்களா? ஐஏஎஸ் படிச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டு படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க படிக்காத எம்எல்ஏ எம்பிக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. உலகமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? உலகம் முழுவதுமே கான்ட்ரடிக்ஷன் தான். ஏன்னா நம்ம எண்ணங்கள் அப்படி இருக்கும். அதனால் எல்லாரும் ஞானத்தை பற்றி பேசுகிறாங்க, அன்பாக இருக்க சொல்கிறாங்க, பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க, நிதானமாக இருக்க சொல்கிறாங்க. எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த மகான்களும் சொல்லிட்டாங்க, இப்போ புதுசாக வரவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி தான் இருக்க முடியலையே. அதுக்கு எதுக்கு திருப்பி வகுப்பு, கிளாஸு, புத்தகங்கள்? புத்தகங்கள் எப்படி உருவாகுது நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு புத்தகத்தை பார்த்து இன்னொரு புத்தகம் எழுத வேண்டியதுதான். நமக்கு கற்றறிந்த அறிவை வச்சு வார்த்தைகளை மாறுபாடு மாறுபாடாக வைத்து எழுத வேண்டியதுதான். அவ்வளோதானே. எத்தனை புத்தகங்கள் பயனுள்ளதாக இங்கே இருக்குது? குறிப்பிட்டு சொல்லணும்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய புத்தகங்கள் மட்டுமே, இறைவன் அருளால் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் மட்டுமே இங்கே பயனுள்ளதாக இருக்குதே தவிர மற்றபடி எல்லா புத்தகங்களும் இந்த பிரபஞ்சத்துக்கு சுமையாக தான் இருக்குது. படித்து படித்து எத்தனை பேர் ஞானம் அடைஞ்சிட்டிங்க? ஞானம் அடைஞ்சவங்க வெளியவே தெரியவும் மாட்றாங்க. அது ஏன்னு தெரில. ஞானம் அடைய வைக்கிறது தான் முக்கிய குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருக்க நிறைய குருமார்கள் ஞானம் அடைந்த மக்களை ப்ரொடியூஸ் பண்ணுறதே இல்லை. யோசிச்சு பாருங்கள். மலட்டுத்தன்மை உடைய குருமார்களாக இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் தான் இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின் தானே நான் கேட்குறதெல்லாம். அதனால் ஞானத்தை யாருக்கும் போதிக்க முடியாது. அது அவர்கள் அவர்களாக பெற்றுக்கொள்ளக்கூடியது. இப்போ நான் ஏன் மற்றவங்களை பற்றி பேசுகிறேன், மற்றவங்க செய்கிற செயலை பற்றி பேசுகிறேன்னா, நான் ஞானத்தை பற்றியே பேச முடியாது. அதை சுற்றி உங்களை எது அதை அடைய விடாமல் தடுக்குதோ அதை பற்றி பேசுனா அதை நீங்கள் விட்டுருவீங்க. அது தன்னால் வரக்கூடியது. நீங்கள் இங்கு படைக்கப்பட்டது வாழ்வதற்காக. ஆனால் நீங்கள் இங்கே செய்கிற செயல் எல்லாமே கான்ட்ரடிக்ஷன். நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். வாழாத வரைக்கும் வாழ்வு என்பது பிரபஞ்சத்தோடு இசைவாக இருப்பது, இறைவனுக்கு இசைந்து வாழ்வது. அந்த இசைவுத்தன்மை என்னன்னே உங்களுக்கு யாராலையும் போதிக்கப்படவே இல்லை இப்போ வரைக்கும். நீங்களே சிந்திச்சு பாருங்கள். நம்மளோட புத்தகங்களில் பெரிய பெரிய மகான்கள் சொன்னது என்னவா இருக்குன்னா, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், அதுக்கப்புறம்தான் துறவரம்.
இதுதான் துறவரத்துக்கான பாதையாக இருக்குது. ஆனால் இங்கே எல்லாரும் ஸ்ட்ரைட்டாக துறவரத்துக்கு வராங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு. இந்த அப்போ இது என்னது? முன்னாடி சொன்ன நம்ம முன்னோர்கள் பெரிய பெரிய மகான்கள் இந்த பாதையில் துறவரத்துக்கு வந்தாங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம் துறவரத்துக்கு வந்தாங்க. எல்லாத்தையும் செஞ்சுட்டு பிரம்மச்சரியம்னா இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ஒரு குருக்கிட்ட ஒரு குழந்தை எல்லா பயிற்சிகளையும் அது யாருன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எல்லா பயிற்சிகளையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லறத்தில் ஈடுபடணும். இல்லறத்தில் ஈடுபட்டு அது தெரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த உலக வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் மனைவிக்கு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்ட பிறகு லாஸ்ட்டாக எல்லாத்தையும் விடுறது பேர் தான் துறவரமே தவிர ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் இறங்குறது பேர் துறவரம் அல்ல. எல்லா மகான்களும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதெல்லாம் எப்போ கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் ட்ரை பண்ணால் கிடைக்காது. எப்பொழுது நீங்கள் யாரோ, உங்கள் இருப்பில் நீங்கள் எப்பொழுது இருக்கிறீர்களோ அப்பொழுது அது தன்னால் வெளிப்படக்கூடியதே தவிர அது முயற்சி பண்ணி வர வைக்கக்கூடியதல்ல. அதனால் நம்ம பேசுகிறது எல்லாமே பொய் தான், உண்மையை பேச முடியாது. அதனால தான் மௌன விரதம் நம்மளை இருக்க வச்சாங்க. புத்தகங்கள் படிப்பதால் நேரம்தான் விரயமாகுது. நீங்கள் உங்களை கவனியுங்கள், உங்களை படியுங்கள், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு பாருங்கள். யார்கிட்ட போனாலும் உங்களுக்கான ஞானத்தை வழங்கவே முடியாது. ஏன்னால் அது நீங்களாக முயன்று பெற்றுக்கொள்வதை தவிர யாரும் உங்களுக்கு உதவி செய்து பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. உண்மையான குருமார்களை நீங்கள் பார்த்ததே இல்லை. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் உண்மை பேசுகிறதா நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறது எல்லாமே பொய் தான். உண்மை தன்னால் வெளிப்படுமே தவிர அதை யாராலையும் பேச முடியாது. அது ஒரு மறைவான சுகம், அது ஒரு மறைவான ஆனந்தம். நீங்கள் எப்போ நல்லபடியான வாழ்க்கைக்கு போக முடியும் அப்படின்னா, நீங்கள் எப்பொழுது உங்கள் இருப்பை கண்டறிகிறீர்களோ அப்பொழுது தான். சரிங்களா? நல்லது. இறைவன் போதுமானவன்.